வணக்கம் மக்களே, போட்டித் தேர்வுக்கான தமிழ் குறிப்புகள் பார்ப்போம். தமிழில் முச்சங்க தகவல்கள். தமிழை வளர்த்தவங்க சேர சோழ பாண்டியர்கள் இருந்தாலும் பாண்டியர்கள் தான் சங்கம் வள வைத்து தமிழை வளர்த்தாங்க. தொல்காப்பியத்தில் சங்கம் என்ற சொல் இல்லை. சங்கம் முதன் முதலில் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் பயன்படுத்தினார்னு சொல்லலாம். சங்கம் என்ற சொல்லையே அவர் தான் பயன்படுத்தியிருக்காரு. தமிழில் பார்த்திங்கன்னா இறையனார் களவியல் அப்படிங்கிற நூலை எழுதினவர் நக்கீரர். முதல் சங்கம் பரளி ஆற்றங்கரை தென்மதுரையில் அமையப்பட்டது. இடைச்சங்கம் கபடாபுரத்தில் குமரி ஆற்றங்கரை பகுதியில் அமைந்தது. கடைச்சங்கம் இப்போ இருக்கிற வைகை ஆற்றங்கரையில் மதுரையில் அமையப்பட்டது. சங்கத்தை பற்றி திருநாவுக்கரசர் தேவாரத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் சொல்கிறாரு.